என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த மாதம் குடும்ப ஆசீர்வாதத்தின் மாதம். உங்கள் குடும்பத்தில் தேவன் கூட இருக்க வேண்டும் என்று நேற்று தியானித்தோம். தேவன் கூட இருக்கும் பொழுது சுற்றிலும் இருக்கிற மக்கள் உங்களோடு கூட தேவன் இருக்கிறதை பார்ப்பார்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டுவது தேவனை அனுதினமும் தேட வேண்டும், தேவனுடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும், தேவனை கனம் பண்ண வேண்டும், தேவனை மையமாய் கொண்டு வாழ்க்கையை நடத்த வேண்டும். வாலிப பிள்ளைகளே, நீங்கள் கூட தேவனுக்கு பிடித்ததை மாத்திரம் செய்யவும் தேவனுக்கு விருப்பமற்றவர்களை செய்யாதிருக்கவும் பழகிக் கொள்வீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும். உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். யோசேப்பின் நிமித்தம் அவனுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டதல்லவா, அதே போல உங்கள் நிமித்தம் ஆண்டவர் உங்கள் வீட்டையும் ஆசீர்வதிப்பார். சரி, உங்களோடு கூட ஆண்டவர் இருக்கிறதை மற்றவர்கள் கண்டு அதை எப்படி வியப்போடு சொல்லுகிறார்கள் என்பதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 1 சாமுவேலின் புத்தகம் 25ஆம் அதிகாரம் 28வது வசனம். கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நிலையான வீட்டை நிச்சயமாய் கட்டுவார். என் ஆண்டவன் கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துகிறவராமே. நீர் உயிரோடு இருக்கும் நாளிலே ஒரு பொல்லாப்பும் உம்மிலே காணப்படாதிருப்பதாக. ஞானமுள்ள ஸ்திரீயான அபிகாயில் தாவீதை குறித்து சொன்ன வார்த்தை என்ன அற்புதமான ஒரு சாட்சி. அந்த பெண் சொல்கிறாள், கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நிலையான வீட்டை கட்டுவாராக, நீர் கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துகிறவராமே, நீர் உயிரோடு இருக்கும் நாளில் உமக்கு ஒரு பொல்லாப்பும் நேரிடாதிருப்பதாக என்று ஞானமாய் சில வார்த்தைகளை சொல்லுகிறாள். தாவீதுக்கு கர்த்தர் நிலையான வீட்டை கட்டுவார் என்பது இவளுக்கு எப்படி தெரியும்? தாவீதுக்கு தேவன் செய்த வாக்குத்தத்தத்தை தாவீது எல்லா இடத்திலும் அறிக்கை செய்தார். என் ஆண்டவர் எனக்கு நிலையான வீட்டை கட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று நிச்சயமாய் தாவீது சொன்னதினால்தான் இந்த பெண்ணுக்கு கூட அது தெரிய வந்தது. எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கும் கூட ஆண்டவர் ஒரு நிலையான வீட்டை கட்டுவார். அதன் பொருள் உடனடியாக ஒரு பெரிய வீட்டை, ஒரு பிசிக்கல் ஹவுஸை ஆண்டவர் உங்களுக்கு தருவார் என்றல்ல. ஒருவேளை ஆண்டவர் தரலாம், யாருக்கு தெரியும்? சொந்த வீடு இல்லாத உங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக ஒரு நிலையான வீட்டை தர முடியும், தருவார். ஆனால் இங்கே சொல்லப்பட்ட வீடு அது ஒரு ஆவிக்குரிய வீடு. தாவீதின் சந்ததியிலே கிறிஸ்து வருவார் என்பதுதான் இந்த வார்த்தை. இந்த பெண் சொல்லுகிறாள், கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நிச்சயமாய் நிலையான வீட்டை கட்டுவார். உங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்து உங்கள் குடும்பத்தில் மையமாய் இருந்தால் ஆண்டவர் உங்களுக்கும் ஒரு நிலையான வீட்டை கட்டுவார். அநேக குடும்பங்களில் மனைவிகள் பக்தியாய் இருக்கிறார்கள், புருஷன்மார் கடவுளை தேடுவதில்லை.
சில குடும்பங்களில் புருஷன்மார் பக்தியா இருக்கிறார்கள், மனைவிமார் ஆவிக்குரிய பெண்களாய் இருப்பதில்லை. பெற்றோர்கள் பக்தியா இருக்கிறார்கள், பிள்ளைகள் தேடுவதில்லை. பிள்ளைகள் கர்த்தரை சேவிக்கிறார்கள், பெற்றோர்கள் மனம் போல வாழுகிறார்கள். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, என் வாழ்வில் கிறிஸ்து மையமாயிருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் என் கிறிஸ்து மையமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு கணவனும் தேவனை நேசித்து தேவனோடு நேரம் செலவழிக்க வேண்டும். வசனத்தோடு நேரம் செலவழிக்க வேண்டும். குடும்பமாய் தேவனை தேட வேண்டும். அதே போலத்தான் என் அன்பு வாலிப பிள்ளைகளை, நீங்கள் வளர்ந்து வருகிற அந்த காலத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை உறுதியாய் பிடித்து கொள்ள வேண்டும். கர்த்தர் எனக்கு நிலையான வீட்டை கட்டுவார், நானாக எதையும் தெரிந்து கொள்ள மாட்டேன். கர்த்தர் எனக்கு கட்டுவார், ஒரு பொல்லாப்பும் என் வாழ்க்கையில வராதபடி என் கர்த்தர் என்னை காப்பார் என்று ஆண்டவருக்கு பிரியமாய் ஆண்டவருடைய சித்தத்தை நீங்கள் செய்கிறவர்களாய் வாழ்ந்தால் உங்களுக்கும் ஒரு நிலையான வீடு கட்டப்படும். தாவீதுக்கு சொன்னது முழு உலகத்திற்கே தெரிந்தது. உங்களுக்கு சொன்னவைகள் உலகமெல்லாம் அறியும்படி ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை குறித்து சொன்ன வார்த்தையை நிச்சயம் நிறைவேற்றுவார். குடும்பம் அசைகிறதா? அஸ்திபாரங்கள் அசைகிறதா? உறவுகள் பிரிந்து விடுமோ என்ற நிலைமையில் இருக்கிறதா? பிளவு வந்துவிட்டது, எப்பொழுது வெடிக்குமோ என்று நினைக்கிறீர்களா? மனஸ்தாபம் தான் இருக்கிறது, மன ரம்மியம் இல்லை என்று நினைக்கிறீர்களா? கவலைகள் தான் இருக்கிறது, களி கூறுதல் இல்லை என்று நினைக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு நிலையான வீட்டை கட்டுவார் என்பதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அது கிறிஸ்துவின் மேல் கட்டப்படும் பொழுது எல்லா கவலைகள், துக்கங்கள், பாரங்கள் எல்லாம் விலகும். ஆண்டவர் உங்கள் வீட்டை கட்டுவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, இந்த பூமியில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கூடாரத்தை கொடுப்பது போல ஆண்டவரே அவர்களுடைய வீட்டையும் தேவன் கட்ட வேண்டும் என்று உம்முடைய அடியாள் நான் ஜெபிக்கிறேன். எத்தனையோ குடும்பங்கள் கட்டப்படாமல் சிதறுண்டு சின்னா பின்னமாக்கி கிடக்கிறதப்பா. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிக்கப்பட்டதை போல இருக்கிறது ஆண்டவரே. கர்த்தர் தாவீதுக்கு நிலையான வீட்டை கட்டுவார் என்று எல்லா ஜனங்களும் அறியும் வண்ணமாய் கர்த்தாவே அந்த வார்த்தையை பிரஸ்தாபப்படுத்தினீரே. அதே போல உங்கள் பிள்ளைங்களுக்கும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை பிரஸ்தாபப்படுத்தும்படி கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. நிலையான வீட்டை கர்த்தர் கட்டி இவர்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவே குடும்பத்தின் மையமாயிருக்கட்டும். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுராஜாவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு நிலையான வீட்டை கட்டுவார். உங்களுக்கு ஒரு பொல்லாப்பும் நேரிடாது. இந்த மாதம் குடும்ப ஆசீர்வாதத்தின் மாதம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.